கலைஞரை பற்றி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு வந்துட்டு நெகட்டிவான ஒரு சைடு இருக்கு. அதனால தான் இந்த கலைஞர்420 அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. நான் வந்து சாப்பிடாம உண்ணாவிரதம் போராட்டம் இருப்பேன் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்காக. தமிழர் கட்சியும் சரி, தமிழீழத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, எல்லாருமே வந்து கலைஞர் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருப்பாங்க. கலைஞருக்கு அப்போ ஒரு பேர் கூட வச்சாங்க, தமிழின துரோகி அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சாங்க. இது அவரே அவருடைய புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. அவ்வளோ க்ளோஸாக இருந்த கலைஞர் அவர்களை பற்றி அவர் எழுதின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வசனம், நீங்கள் எழுதுகிற வசனமும் அறிஞர் அண்ணா எழுதக்கூடிய வசனமும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் எழுதக்கூடிய வசனம் வந்துட்டு கொஞ்சம் டக்குன்னு பொருந்த மாட்டேது, கனெக்ட் ஆக மாட்டேது. கலைஞர் அவர்கள் தன்னை விட ஒருத்தவன் வந்து பிரபலமாகணும்னு நினைச்சானா அவனை அப்படியே அழிக்கிறதுக்கான முழு முயற்சியுமே அவர் எடுப்பார். பொதுவாகவே கலைஞருக்குள்ள இந்த ரவுடிசம் அதிகமானனால தான் இன்ன வரைக்குமே திமுகவுக்கு ஒரு பட்டப்பேர் என்னன்னா, திமுக வந்தாலே இந்த ரவுடிசம் வந்து அதிகமாயிருப்பா, அந்த ரவுடி பயல்கள் அதிகமாயிருவாங்க. தமிழினத்துக்கும் அவர் எதுவும் பண்ணலை, தமிழர்களுக்கும் எதுவும் பண்ணலை, சரி குடும்பத்துக்காச்சும் உண்மையாக இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே டவுட்டாக இருக்குது அப்படின்னு. அனைவருக்கும் வணக்கம். ட்விட்டரில் வந்துட்டு கலைஞர்420 அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கலைஞருடைய கலைஞர் 100 அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் வந்துட்டு மிகச்சிறப்பாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோ, அவங்கள விட அந்த கலைஞர்420ன்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணக்கூடிய நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அதிமுகவினராக இருக்கட்டும், அல்லது பாஜகவினராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. கலைஞரை பற்றி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். நம்மளுடைய முன்னாள் முதல்வராக இருந்தார். தமிழகத்தை வந்து கிட்டத்தட்ட இந்த 75 வருஷம் வந்து அவர் அரசியல் சாணக்கியனாக இருந்தாருன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவருக்கு வந்துட்டு நெகட்டிவான ஒரு சைடு இருக்குது. அதனால தான் இந்த கலைஞர்420 அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, கலைஞர் அப்படி என்ன நெகட்டிவாக பண்ணாரு? ஏன்னா கலைஞர்னாலே ஒரு தலைவர் மாதிரி தானே பார்க்குறோம், தமிழின தலைவன் தானே அவங்க ட்ரெண்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றா ரெண்டா சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் தெரியாத விஷயங்களாகவே வந்து இந்த வீடியோவில் பேசினா நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை பேசுனதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. தெரியாத விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்துட்டு தமிழர்கள் வந்து கஷ்டப்பட்டது, ஈழ தமிழர் போர் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த போர் டைமில் வந்துட்டு இந்தியாவே வந்து ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு இலங்கைக்கு எதிராக நின்றுச்சு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை நம்ம நிறைய புத்தகங்களில் படிச்சிருக்கோம். ஒரு சில நேரங்களில் வந்துட்டு கலைஞர் வந்துட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாருன்னு படிக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலை, ஒரு சும்மா நாடகம் தான் போட்டார் அப்படின்றதையும் பார்த்துருப்போம். அதில் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போராட்டம் ஒன்று நடக்குது. அதாவது வந்துட்டு நான் வந்து சாப்பிடாம உண்ணாவிரதம் போராட்டம் இருப்பேன் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்காக அப்படின்ட்டு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து கலைஞர் அவர்கள் எடுக்கிறாரு. அப்படி எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்டு போட்டு படுத்துட்டு நல்லா கூலிங் ஏசி அந்த கூலர்லாம் வச்சுட்டு எடுக்கிறாரு. பல இடங்கள்ல நம்மளுடைய ஆந்திராவாக இருக்கட்டும், பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக போராட்டம் கிட்டத்தட்ட வந்து 17 நாட்கள் 18 நாட்கள் வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ கலைஞருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கொஞ்சம் வயசாயிருந்துச்சு. அதனால வந்து ஐயோ இவர் வந்து 18 நாள் 19 நாள் எடுக்க போறாருன்னா மிகப்பெரிய விஷயமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செய்தி நிறுவனங்களும் சரி, எல்லா இடங்கள்லையும் பத்திரிகைகள்லையும் சரி, கலைஞரே வந்து அந்த போராட்டத்தில் குதிச்சிட்டாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல அப்படின்ட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே அந்த போராட்டத்தை கலைச்சிட்டாரு. ஸோ இதுதான் அவருடைய அந்த ஈழத்தமிழர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு. அதனாலேயே நாம் தமிழர் கட்சியும் சரி, தமிழீழத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, எல்லாருமே வந்து கலைஞர் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருப்பாங்க. கலைஞருக்கு அப்போ ஒரு பேர் கூட வச்சாங்க, தமிழின துரோகி அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சாங்க. நிறைய இடங்கள்ல வந்துட்டு அவர் வந்துட்டு இலங்கைக்கு ஆதரவாக தான் செயல்பட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டையுமே வச்சாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம். அவர் கூட பழகுனவங்க வந்து அவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சமீபத்தில் வந்து நான் வந்து ஒரு புத்தகம் ஒன்று படித்தேன், திரும்பி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து PC Ganesan அவர்கள் எழுதியிருக்காரு. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு எழுத்தாளர் அவர். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எழுத்தாளர் வந்துட்டு ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு ஆசிரியராக, திருவாரூர் பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு ஆசிரியராக பணியாற்றிட்டு இருந்தவர். ஒரு விடுமுறை அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கட்டுரை எழுதுறாரு. யாரை பற்றி எழுதுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதுறாரு. இந்த கட்டுரை வந்து அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் இவங்களுடைய கொள்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக இருந்துச்சு. அப்போ புது ட்ரெண்ட் அது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே மதம் மதம் ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு செயல்பட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து அப்போ இருந்த பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்துட்டு இந்த பிராமின்ஸ் பத்திரிகைகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து வெளியிட மாட்டாங்க. அதனால இவர் சந்தேகத்திலே எழுதுறாரு லெட்டரை. அப்போ வந்து சுசேந்திரன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நபர்கிட்ட வந்துட்டு ஒரு சில ரெஃபரன்ஸ்லாம் வாங்கிட்டு அந்த கட்டுரையெல்லாம் எழுதி முடிக்கிறாரு. முடிச்சுட்டு வந்துட்டு பப்ளிஷும் பண்ணுவோம், சும்மா பண்ணி பார்ப்போம்னு பண்ணுறாரு. அந்த கட்டுரை வந்து தமிழக அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகுது. அறிஞர் அண்ணா பற்றி நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் எல்லாமே எழுதியிருக்காரு. பல பேருடைய பாராட்டுகளை வந்துட்டு அந்த கட்டுரை வந்து பெறுது. அப்போ கலைஞர் அந்த கட்டுரையை படிக்கிறாரு. படிச்சுட்டு அவரும் இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. நான் வந்து அந்த PC Ganesan அவர்களை வந்துட்டு மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை போய் மீட் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்களை ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் நடத்திட்டு இருந்த முரசொலி அந்த நாளிதழில் இவர் வந்து தொடர்கதை எழுதுறதுக்கு இவர் தான் தொடர்கதை ஆசிரியர் வந்து கலைஞர் அவர்கள். ஆனால் தொடர்கதையெல்லாம் எழுதிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா PC Ganesan அவர்கள். நிறைய கதைகள் எழுதினாரு, நிறைய கட்டுரைகள் எழுதினாரு. ஆங்கிலத்தில் நல்லா புலமை பெற்றவர், தமிழில் நிறைய கட்டுரைகள் எல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படி தான் அவங்களுடைய பாண்டிங் இருந்துச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் அவர்களுக்கு வந்து சீட்டாடுற பழக்கம் இருந்துச்சு. அவர் வந்து அவங்க சக நண்பர்கள் கூட, மினிஸ்டர்ஸ், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட உட்காந்து சீட்டாடக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்படி சீட்டு ஆடும்போது PC Ganesan அவர்கள் யதார்த்தமாக வந்தப்ப சீட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு PC Ganesan போய் உட்காந்து பேசுவாராம். அப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து கேட்பாங்களாம் PC கணேசனை பார்த்து, யோ என்னையா மாயாஜாலம் வச்சிருக்க, சீட்டு ஆடுறதை கூட தூக்கி போட்டு நீ வந்தோடனே டக்குன்னு உன்ட்ட பேச வந்துடுறாரு அப்படின்னா ஏன் வசியம் பண்ண வர அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இது அவரே அவருடைய புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. அவ்வளோ க்ளோஸாக இருந்த கலைஞர் அவர்களை பற்றி அவர் எழுதின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்துட்டு இந்த PC Ganesan அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, கலைஞர் கூட நெருக்கமாக இருக்கும்போது இந்த கலைஞர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதை எழுதுவார், கதையாசிரியராக இருந்தார், வசனம் எழுதுவார், நிறைய படங்களை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, தயாரிப்பாளராகவே இருந்திருக்காரு அவர். அப்படி அவர் வந்து ஒரு படத்தை வந்து தயாரிக்கிறாரு. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு PC Ganesan போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆயிடுச்சுப்பா, நீ போய் படத்தை பாரு, படம் பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூ சொல்லு அப்படின்றாரு. இவர் போய் படத்தை பார்க்குறாரு. படத்தை பார்த்துட்டு எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது கலைஞர்கிட்ட வந்து கலைஞர் கேட்குறாரு, படம் எப்படிப்பா இருந்துச்சுன்னொடனே படம் நல்லா இல்லைன்ட்டாரு. இது வந்து ஒரே வாரத்தில் மூஞ்சில் அடித்த மாதிரி படம் நல்லாவே இல்லைன்னா படம் எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியில் சொன்னால கலைஞர் அவர்களுக்கு வந்து ஒரு மாதிரி சங்கோஜமாக ஃபீல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் சில விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசும்போது ஏன் நல்லா இல்லைன்னு சொல்ற, எதுக்கு இப்படிலாம் சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ரெண்டு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு கலைஞர் அவர்கள்ட்ட. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க உங்களுடைய வசனம், நீங்க எழுதுற வசனமும் அறிஞர் அண்ணா எழுதக்கூடிய வசனமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நீங்க எழுதக்கூடிய வசனம் வந்துட்டு கொஞ்சம் டக்குன்னு பொருந்த மாட்டேது, கனெக்ட் ஆக மாட்டேது, சம்பந்தமே இல்லாத வசனமா இருக்கு. பட் அறிஞர் அண்ணா எழுதக்கூடிய வசனங்கள் அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா இருக்கு அப்படின்றாரு. என்ன எப்படி நீ சொல்ற, நான் நல்லா தானே எழுதுறேன். என்னுடைய பராசக்தி படம் தான் அப்பதான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் உங்க எல்லாருக்குமே தெரியும், சிவாஜி கணேசன் கடைசியில் அந்த கோர்ட்டில் வந்துட்டு நான் தென்றலை தீண்டியதில்லை தீயை தாண்டி இருக்கிறேன்லாம் வசனம் பயங்கரமாக பேசுவார். அந்த வசனம்லாம் பயங்கர ட்ரெண்டாச்சு. அந்த வசனத்தையே வந்து சொல்றாரு, தென்றலை தீண்டியதில்லை தீயை தாண்டி இருக்கிறேன்ட்டு நீங்க வசனம் எழுதுனீங்க, இது அந்த கதைக்கு சம்மந்தம் இல்லாத வசனத்தை எதுக்கு எழுதுனீங்க, அப்போ நீங்க வசனம் சும்மா தானே எழுதிருக்கீங்க அப்படின்னே, எப்படி நீ சொல்ற சம்மந்தம் இல்லாம அப்படின்னே, தென்றலை தீண்டியது இல்லைன்னா அவன் லைஃப்ல வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தது இல்லை அப்படின்றதான் சிவாஜி கணேசன் அந்த இடத்துல சொல்றாரு. தீயை தாண்டி இருக்கிறேன்னா எனக்கு லைஃப்ல நடந்தது ஃபுல்லாக கெட்டதுன்றாரு. ஆனா அந்த பராசக்தி படத்துடைய ஆரம்ப சீனே பர்மால வந்துட்டு சிவாஜி கணேசன் வந்து நல்ல ஒரு பஞ்சு மெத்தையில படுத்துக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டு ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ற மாதிரி தான் அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்க காட்சிக்கும் அந்த சம்பந்தம் இல்லாத கதைக்கும் வேற மாதிரியான ஒரு வசனத்தை எழுதுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே சொல்லிடுறாரு. இப்படி சொன்னோடனே அங்கேயுமே வந்து கலைஞருக்கு வந்து ஒரு மாதிரி சங்கோச்சமா ஃபீல் ஆயிருது. இதனால கலைஞர் என்ன பண்ணாரு அப்படின்றது தான் ஒரு கேள்வி. என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் எழுதிட்டு இருந்தார்ல அந்த முரசொலியில் தொடர்கதையை எழுதிட்டு இருக்கும்போது இவரோட பேரை கட் பண்ணி விட்டார். கதை மட்டும் இருக்கும், அது கட்டுரை மட்டும் இருக்கும், கீழே வந்து எந்த எழுத்தாளர் பேரே இருக்காது. மொதல் ஒரு வாரம் இப்படி வருது. வரும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆசிரியர் அப்போ வந்து முரசொலி மாறன் அவர்கள்ட்ட வந்து கடிதம் எழுதுறாரு. இங்கே பாருங்க என்னோட பேர் இல்லாமல் வருதுன்னே, சாரி சார் தவற திருத்திக்கிறோம் அப்படின்றாங்க. அடுத்து மறுபடியும் அதே அடுத்த வாரமும் அதே மாதிரி பேர் இல்லாமல் வருது. அதுக்கப்புறம் தான் தெரியுது கலைஞர் அவர்கள் வந்து தான் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவன் பேர்லாம் ஒன்றும் போடாதீங்க, அவன் ஏதாவது சொன்னான்னா இது பண்ணிடுங்க, கட்டுரையை நிப்பாட்டிருங்க, அவன் எழுத வேணாம்னு சொல்லிருங்க அப்படின்னு இருக்காரு. இதுக்கு இன்னொரு விளக்கமாக அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, கலைஞர் அவர்கள் தன்னை விட ஒருத்தவன் வந்து வளரணும்னு நினச்சான், வளரணும் பிரபலமாகணும்னு நினச்சானா அவனை அப்படியே அழிக்கிறதுக்கான முழு முயற்சியுமே அவர் எடுப்பார். அவருடைய உண்மையான முகத்தை நான் அப்பதான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. ஸோ கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு எழுத்தாளர் எழுதின ஒரு எவிடன்ஸ் இது. இந்த விஷயம் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நான் சொல்லியிருக்கேன் இப்போ. ஸோ இதுலேருந்து உங்களால் வந்து அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது. இது மட்டும் இல்லாமல் தமிழக மக்களுக்கு அவர் முதல்வராக இருக்கும்போது பல திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் சில திட்டங்கள் வந்துட்டு மக்களுக்கு அகென்ஸ்டாக தான் இருந்திருக்கு. தமிழக மக்கள் வந்து கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் வந்துட்டு சந்தோஷமா இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா 100ல் 75% மேலானவங்க வந்துட்டு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க கலைஞர் பேரில் வந்துட்டு அந்த ரவுடிசம் வந்துட்டு இருந்ததுலாம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே கலைஞர் பேரில் இந்த ரவுடிசம் அதிகமானனால தான் இன்ன வரைக்குமே திமுகவுக்கு ஒரு பட்டப்பேர் என்னன்னா, திமுக வந்தாலே இந்த ரவுடிசம் வந்து அதிகமாயிருப்பாங்க, அந்த ரவுடி பயல்கள் அதிகமாயிருவாங்க, காவல்துறை வந்து அவங்க காவல்துறையெல்லாம் கரெக்டாக கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு பிம்பம் வந்து உருவானது காரணமே வந்து கலைஞர் தான். பிரபாகரன் அவர்கள் வந்துட்டு அங்கே இலங்கையில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் உண்மையாகவே வந்து மக்களுக்காக போராடிட்டு இருக்காரு. ஆனால் இங்கேருந்து இவர் அறிக்கை விடுறேன்ற பேரில் வந்துட்டு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு நிறைய இடங்கள்ல எதிராக தான் நின்றுருக்காரு. அதனால தான் தமிழின தலைவன் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க சொன்னாலும் பல பேர் என்ன சொன்னாங்கன்னா தமிழின தலைவன் வந்து பிரபாகரன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் போய் தமிழின தலைவன் போட்டீங்கன்னா பிரபாகரனுடைய ஃபோட்டோஸ், பிரபாகரனுடைய பேர் தான் வருது. இதே வந்து ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் சொல்லிட்டு போட்டீங்கன்னா கலைஞர் அவர்களுடைய ஃபோட்டோ வருது. ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இவருடைய அந்த பின்புலம், இவருடைய அந்த ஆட்சி எப்படி இருந்துச்சு, இவர் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருந்தார் அப்படின்றது. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, கலைஞர் அவர்களே சொன்ன விஷயம். இப்போ இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ சொன்ன விஷயம், ஒரு எழுத்தாளர் அவருடைய பார்வையில பார்த்து எழுதின விஷயம். இப்போ கலைஞர் சொன்ன விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு கலைஞர் அவர்கள் பேசுறாரு. பக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்க, கமல்ஹாசன் இருக்காரு, மனோரமா ஆட்சி அவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு அவருடைய குடும்பத்தை பற்றி பேசும்போது ராசாத்தி அம்மா அவங்கள பற்றியும் தயாள் அம்மாவை பற்றியும் பேசிட்டு இருக்காரு. இப்போ இவருக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்தது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஆனால் என் குடும்பத்துக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு இருக்கும்போதே இவருக்கு வந்து அப்போ ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய அவங்களுடைய செகண்ட் ஒய்ஃப் வந்து அழுகுறாங்க. என்ன அழுகுறாங்கன்னா, ஐயோ இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த ஒரிஜினல் ஒய்ஃப், மொதல் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து யார் இந்த அம்மா, ஏன் அழுகுறாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ஆச்சி மனோரமா சொல்கிறாங்க, ஏம்மா ஊருக்கே தெரியும், உனக்கு தெரியாதான், அவங்க வந்து கலைஞரோட இன்னொரு ஒய்ஃபுமா அப்படின்றாங்க. அதை வந்து இவர் நகைச்சுவையாக சொல்லியிருப்பாரு, மனோரமா தான் அந்த இடத்துல போட்டு உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து என்ன சொல்ல வரோம், இதில் வந்து என்ன விஷயத்தை நாம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவருடைய மனைவிக்கே தெரியாம தான் இன்னொரு மனைவியை திருமணம் பண்ணாரா ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவர் அப்படின்றது ஒரு கேள்வி. இது பல பேருமே விமர்சனமாக வச்சிருந்தாங்க. தமிழினத்துக்கும் அவர் எதுவும் பண்ணலை, தமிழர்களுக்கும் எதுவும் பண்ணலை, சரி குடும்பத்துக்காச்சும் உண்மையாக இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 420 கலைஞர்420 ஹேஷ்டேக் அன்றைக்கி வந்து எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஏன் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்ற விஷயத்தை உங்கள்கிட்ட நான் முழுசாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை கேளுங்க. இது வந்து கலைஞருடன் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கலைஞருடைய ஒரு நெகட்டிவ் சைடு, பாசிட்டிவ் சைடை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம இன்னொரு காணொலி இல்லாமல் பேசுவோம். நன்றி.